ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேளாண்மைக்காகவும் வெள்ளத்தை தடுக்கிறதுக்காகவும் நீர்மின் உற்பத்திக்காகவும் ஒரு நீரோட்டத்தின் குறுக்க ஒரு அணையை கட்டி நீரை சேமித்து வைக்கிறது அப்படின்றது இயல்பான ஒன்று. உலகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான அணைகள் உலக நாடுகள் அனைத்திலுமே இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சிறிய அணைகள் மற்றும் பெரிய அணைகள் அப்படின்னு மொத்தமாக எண்பத்தி ஒரு அணைகள் இருக்குது. அதில் முக்கியமான மிகப்பெரிய பத்து அணைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லிஸ்ட்டில் பத்தாவதாக பார்க்க போகிறது பாபநாசம் டேம், திருநெல்வேலி. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் மலையில் இருக்கக்கூடியது தான் இந்த பாபநாசம் டேம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் இது கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் இரநூறு அடி. இதில் நூற்றி நாற்பத்தி மூணு அடி வரைக்கும் தண்ணீரை தேக்கி வைக்க முடியும். இந்த அணையோட கொள்ளளவு அஞ்சாயிரத்தி ஐநூறு மில்லியன் கன அடி. இந்த டேமில் தேக்கி வைக்கப்படக்கூடிய தண்ணி தாமிரபரணி ஆற்றில் திறந்து விடப்பட்டு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தோட பாசன வசதியை மேம்படுத்துது. மேலும் இந்த டேமில் இருக்கக்கூடிய நீர்மின் உற்பத்தி நிலையம் மூலமாக இருபத்தி எட்டு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுது. இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதாக பார்க்க போகிறது ஆழியாறு டேம், கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில இருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் வால்பாறையின் அடிவாரத்தில் தான் இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. வால்பாறையில் வீணாகக்கூடிய தண்ணியை சேமித்து வைக்க தான் ஆழியாற்றின் குறுக்க இந்த டேமை கட்டியிருக்காங்க. இது கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இந்த டேமுக்கு பக்கத்தில் theme park and monkey falls இருக்கிறதால இது ஒரு முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸாக இருக்குது. இந்த லிஸ்ட்ல எட்டாவதா பார்க்க போறது முல்லை பெரியாறு அணை. இந்த முல்லை பெரியாறு டேம் மேற்கு தொடர்ச்சி மலையில தமிழ்நாடு மற்றும் கேரளாவோட எல்லை பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. பெரியாற்றின் குறுக்கே இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. பெரியாற்றின் குறுக்கே இந்த டேம் கட்டப்பட்டிருக்கிறதுனால தான் இதுக்கு பெரியாறு அணை அப்படின்ற பேர் வந்திருக்கு. முல்லை மற்றும் பெரியாறு சேரக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால தான் இதுக்கு முல்லை பெரியாறு அணை அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இந்த டேமோட உயரம் நூத்தி எழுபத்தி ஆறு அடி. இதுல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் நீரை தேக்கி வைக்கலாம். இந்த டேமோட நீளம் ஆயிரத்தி இருநூறு அடி. இந்த முல்லை பெரியாறு அணையில தேக்கி வைக்கப்படக்கூடிய தண்ணி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு தேவையான பாசன வசதிக்காக பயன்படுத்தப்படுது. மேலும் இந்த டேம்ல நூத்தி நாற்பது மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கப்படுது. இந்த லிஸ்ட்ல ஏழாவதா பார்க்க போறது சோலையாறு டேம். இந்த டேம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை பகுதியில வால்பாறையில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த அணை தமிழ்நாட்டின் ஆழமான அணையாகவும் ஆசியாவிலேயே இரண்டாவது ஆழமான அணையாகவும் இருக்கு. இந்த அணையோட நீளம் ஆறுல இருந்து ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. இதுல இருந்து திறந்து விடப்படக்கூடிய நீர் வந்து பரம்பிக்குளம் நீர்த்தேக்கத்துக்கு அனுப்பப்படுது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போறது மணிமுத்தாறு டேம், திருநெல்வேலி. இந்த அணை திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மணிமுத்தாறுக்கு குறுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டியிருக்காங்க. இந்த டேம்ல நூத்தி பதினெட்டு அடி வரைக்கும் நீரை தேக்கி வைக்க முடியும். இந்த அணையோட நீளம் மூணு கிலோமீட்டர். இந்த அணையோட கொள்ளளவு அஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதினோரு மில்லியன் கன அடி. இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்க போறது சாத்தனூர் டேம், திருவண்ணாமலை. இந்த டேம் திருவண்ணாமலை மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அணையோட உயரம் நூத்தி பத்தொன்பது அடி. இதோடைய கொள்ளளவு ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு மில்லியன் கன அடி. இந்த டேம் திருவண்ணாமலை உட்பட பல கிராமங்களுக்கு நீராதாரமாகவும் விவசாயத்துக்காகவும் பயன்படுத்தப்படுது. அண்ட் இந்த டேம்ல தான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய முதலை பண்ணையும் அமைஞ்சிருக்கு.
இந்த லிஸ்ட்டில் நாலாவதாக பார்க்க போகிறது கல்லணை டேம், தஞ்சாவூர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த டேம் இந்தியாவின் மிக பழமையான ஒரு டேம். இந்த அணை ஒன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. காவேரி ஆற்றின் குறுக்கே கரிகால சோழன் அவர்களால் இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையோட நீளம் ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் அறுபத்தி ஆறு அடி, இதோடைய உயரம் பதினெட்டு அடி. இந்த அணை வெறும் கல்லையும் களிமண்ணையும் மட்டுமே பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சியே இல்லாத அந்த காலத்தில் கட்டப்பட்ட இந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலேயும் காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்திட்டு இருக்கு அப்படின்றது தான் ஆச்சரியமான ஒரு விஷயமே. திருச்சியிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த லிஸ்ட்ல மூணாவதாக பார்க்க போகிறது வைகை டேம், தேனி. தேனி மாவட்டத்தில் வைகை ஆற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த டேமோட உயரம் நூற்றி பதினோரு அடி. இந்த டேமில் எழுபத்தி ஒரு அடி வரைக்கும் நீரை சேமித்து வைக்கலாம். இந்த டேம் மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்துக்கு தேவையான தண்ணீர் வசதியை பூர்த்தி செய்து இந்த டேம் மூலமாக ஆறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. அண்ட் இந்த டேம் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்கி வருது. இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதாக பார்க்க போகிறது பவானி சாகர் டேம், ஈரோடு. இந்த டேம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அணையாகவும் ஆசியாவிலேயே மிக நீளமான மண் அணையாகவும் இருக்கு. இந்த டேம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் கட்டியிருக்காங்க. இந்த அணையோட நீளம் எட்டு கிலோமீட்டர், இதோடைய உயரம் நூற்றி முப்பது அடி. இதில் நூற்றி இருபது அடி வரைக்கும் தண்ணீரை சேமிச்சு வைக்கலாம். அண்ட் இந்த டேம்ல இரண்டு நீர்மின் நிலையங்கள் அமைஞ்சிருக்கு. அதில் ஒவ்வொரு நீர்மின் நிலையம் வீதம் எட்டு மெகாவாட் அப்படின்னு மொத்தம் பதினாறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. இந்த லிஸ்ட்ல முதலாவதாக பார்க்க போகிறது மேட்டூர் டேம், சேலம். இந்த டேம் சேலம் மாவட்டம் மேட்டூர்ல காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இதுதான் தமிழ்நாட்டோட மிகப்பெரிய அணையா இருந்துட்டு இருக்கு. இந்த டேம் பிரிட்டிஷ் காலத்துல கட்டப்பட்டது. இதை கட்டி முடிக்க மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஆகியிருக்கு. இது கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போது. இதை ஸ்டான்லே அப்படிங்கிறவர் கட்டினதுனால இதுக்கு ஸ்டான்லே நீர்த்தேக்கம் அப்படின்ற பேரும் இருக்கு. இதை கட்டி முடிக்கிறப்போ ஆசியாவிலேயே இதுதான் மிகப்பெரிய டேமா இருந்திருக்கு. இந்த அணையோட உயரம் இருநூத்தி பதினாலு அடி. இதில் நூற்றி இருபது அடி வரைக்கும் தண்ணீரை சேமிச்சு வைக்க முடியும். இதோடைய அகலம் நூற்றி எழுபத்தி ஒரு அடி. இந்த அணையோட கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு டிஎம்சி. அண்ட் இந்த டேம் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மிகப்பெரிய பத்து அணைகள் பற்றி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பத்து அணைகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.